Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லான பல Tips எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் காத்துட்ருக்கு. இதில் எந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எதாவது Tips இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்ல முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் வந்து சோப்பு வாங்குவீங்களே, அப்போ வந்து இது போல் வந்து சோப்பு கவர்லாம் வந்து நீங்கள் இனிமேல் தூக்கி போட்டுறாதீங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொன்னால், உங்கள் குழந்தைங்களுடைய சாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, துவச்சி நல்லா காய வச்சு வைக்கும்போது அதில் பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இதுக்குள்ளே வச்சு வச்சிங்கன்னா அந்த சோப்பில் இருக்க வாசனை அப்படியே வந்து அந்த சாக்ஸ்லேயும் வந்துடும். அதே போல் நீங்கள் வந்து பீரோலையுமே வந்து நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருப்பீங்களா, அந்த இடத்துல வச்சிங்கன்னு சொன்னால் இது வந்து அதில் இருக்க வாசனை வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். இது வாசனை இருக்கிற வரலும் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி போட்டுடலாம். சாக்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் கர்ச்சிஃப் கூட யூஸ் பண்ணலாங்க. கர்ச்சிஃப் வச்சாலுமே ரொம்பவுமே வந்து வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க இது போல் வந்து பிஸ்கெட்டை வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே மீதி வச்சுடுவாங்க. அது வந்து நமுத்து போயிடும் இல்லையா, அதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி வந்து தூக்கி போடாதீங்க. இதை எப்படி திரும்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆக்கலாம்னு சொன்னால், நீங்கள் வந்து தோசைக்கல்லில் தோசை சுட்டுட்டு அப்படியே திரும்ப வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் வந்து இதில் நல்லா திருப்பி திருப்பி இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் போட்டு எடுக்கும்பொழுது திரும்ப வந்து பழையபடியே வந்து ரொம்பவுமே வந்து மொறு மொறுன்னு ஆகிடும். அதனால் வந்து இனிமேல் வந்து நமுத்து போச்சு சொல்லிவிட்டு இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதே போல் இந்த பாக்ஸில் வந்து கொஞ்சமாக அரிசி போட்டு வச்சிட்டிங்கனாலும் போட்டு வைக்கிற பிஸ்கெட் வந்து ரொம்பவுமே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வைப்போம் இல்லையா, இது வந்து நம்ம இதில் எண்ணெயில் வந்து கொஞ்சமாக வந்து ரோஸ் வாட்டர் நம்ம வந்து கலந்துடணுங்க. அதே போல் திரியுமே வந்து நல்லா வந்து ஜவ்வாது இது போல் வந்து கலந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா விளக்கேற்றும் பொழுது அந்த வாசனை வந்து ரொம்பவுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகி உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு ஸ்மெல்லை வந்து உங்கள் வீட்டில் கொடுக்கும். அதே போல் கற்பூரமும் இந்த எண்ணெயில் நீங்கள் கலந்துட்டிங்கன்னா அது எல்லாமே கலந்து கோயிலில் வர மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல்லு வந்து குட் வைப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் வந்து நல்லா வந்து திரி வந்து நின்று எரியணும்னா அது கூடவே வந்து கொஞ்சமாக கற்பூரம் வச்சு ஏற்றி பாருங்கள், உடனே எரிஞ்சிரும். நெக்ஸ்ட் டிப், நீங்கள் இது போல் வந்து அயன் பாக்ஸ் எல்லாம் அந்த ஒயர்லாம் வந்து பிஞ்சு பிஞ்சு போயிடும் இல்லைங்களா, அது போகாமல் இருக்கிறதுக்கு இது போல் வந்து முனையில் வந்து ஒரு லப்பர் பேண்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் வந்து லப்பர் பேண்ட் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இது போல் இந்த ஒயரை வந்து நல்லா சுற்றி விட்டுருங்க. இப்படி சுற்றி விடும்பொழுது ஈஸியாகவே உங்களால் வந்து சுற்றி நல்லா வந்து அந்த லப்பர் பேண்டில் டைட்டாக கட்டி வச்சிட முடியுங்க. இது போல் வைக்கும்பொழுது இந்த ஒயர்ஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகாத இருக்கும். கண்டிப்பாக வந்து டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானது டிப்ஸு. இந்த ஃப்ளக்ஸுமே வந்து நம்ம இந்த லப்பர் பேண்டில் மாட்டும் போது ரொம்ப உங்களுக்கு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் சட்டை வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, இதில் வந்து இந்த டேக் இருக்கும். இது வந்து எதுக்காகன்றது எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுவரை யாருக்குமே வந்து இதை பற்றி தெரியாதா? இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. இந்த டேகை நம்ம எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஹேங்கர்லாம் போட்டு நம்ம வந்து போட்டு வைப்போம் இல்லைங்களா, அதில் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் தள்ளி தள்ளி போயிடும். இது போல் போகாமல் இருக்கிறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், நான் வந்து ஹேங்கர் எடுத்திருக்கேன். ஹேங்கரை வந்து இது உள்ளே போட்டு இது போல் எடுத்துக்கணும் நான் போடுற மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த டேக் உள்ளே போட்டு நல்லா வந்து நான் இது போல் எடுத்து வச்சுக்கிறேன். இது போல் வைக்கும்போது வந்து ரெண்டு பக்கமும் வந்து தள்ளி போகாமல் இருக்குங்க. அது போல் இது போல் நம்ம காய வைக்கும்பொழுது ரெண்டு சைடும் வந்து கீழே கீழே தள்ளி வராமல் இருக்குங்க. வழுக்கி கீழே வராமல் சட்டை இருக்கிறதுக்காக தான் இந்த டேக் இருக்குது. இப்போ இந்த டேக் எதுக்கு கொடுத்துருக்காங்க தெரிஞ்சிச்சிங்களா? இனிமேல் வந்து இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம இது போல் இஞ்சி பூண்டெல்லாம் வந்து சில பாக்ஸில் எடுத்து வச்சோம்னா அதுலேருந்து வாசனை வந்து விட்டு போகாது இல்லையா? இதுக்கு வந்து நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து க்ளீன் பண்ணிட முடியும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் வினிகரும் கொஞ்சமாக வந்து சோடா மாவும் ஆட் பண்ணிங்கன்னா இது ஈஸியாகவே வந்து உங்களால் வந்து அதில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிட முடியும். அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு லிக்விடையுமே நீங்கள் சோடா மாவு இதெல்லாமே நீங்கள் வினிகர் இதிலே ஆட் பண்ணி நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் விட்டாலே போதுங்க. இது வந்து ரொம்பவுமே வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய வாசனையே இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து துவரம் பருப்பும் சிறுபருப்பும் வந்து சரியான அளவில் ஆட் பண்ணால் மட்டும்தான் சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக வருங்க. அதாவது மதியம் நம்ம வைப்போம் இல்லைங்களா, இந்த சாம்பார் வைக்கிறதுனா 3/4 டம்ளர் அளவு நீங்கள் வந்து இந்த துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் 1/4 டம்ளர் அளவு நீங்கள் சிறுபருப்பு எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து நம்ம லஞ்சுக்கு செய்கிற சாம்பார் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வந்து நம்ம சாம்பார் செய்யும்போது ரேஷியோ வந்து ரொம்பவுமே வந்து முக்கியங்க. நான் சொன்ன ரேஷியோ படி நீங்கள் வந்து இது போல் நீங்கள் 3/4 டம்ளர் துவரம் பருப்பும் 1/4 டம்ளர் பாசி பருப்பும் எடுத்து ஆட் பண்ணும்போது நீங்கள் காய்கள் எது போட்டு செஞ்சாலுமே சரி ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக நல்ல மணமாக வந்து சாம்பார் வந்து வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் பெருங்காயத்தை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து சில்வர் கடாயில் வந்து நம்ம சமையல் செய்யும்பொழுது அது சீக்கிரமாக வந்து அடி பிடிச்சிருங்க. நம்ம எந்த வகையில் வந்து எவ்வளோ தான் கிளறி விட்டாலுமே அது ஈஸியாக வந்து அடி பிடிச்சிரும். இதுக்கு நான் சொல்கிற மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் உடனே அடுப்பில் வந்து வச்சு நிறைய எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு கடாயை வச்சு லைட்டாக சூடானதும் கொஞ்சமாக இதில் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிடுங்க. இந்த சில்வர் கடாய் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எது செஞ்சாலுமே இது வந்து அடி பிடிக்காமல் இருக்குங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இந்த Tips வந்து நெய் சம்மந்தமான டிப்ஸுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நெய் வாங்கும்போது ஸ்டார்டிங்கில் அது நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து போக போக பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக வந்து அதில் இருக்க வாசனை எல்லாமே வந்து போயிடுங்க. ஸ்டார்டிங்கில் இருந்தால் அந்த எந்த ஒரு டேஸ்ட்டுமே அதில் இல்லாமல் இருக்கும். இதுக்கு நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நெய் வாங்கிட்டு வந்ததுமே நீங்கள் கொஞ்சமாக வந்து இஞ்சி துண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் சின்ன பீசஸ் வந்து வெட்டி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி ஆட் பண்ணும்போது ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எப்படி வந்து வாங்கிட்டு வந்தீங்களோ அதே போல் வந்து கடைசி வரலும் நெய்யை வந்து உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி கொஞ்சமாக சின்ன பீஸ் போட்டாலே போதுங்க, ரொம்பவுமே வந்து நல்ல மணத்தோட நெய் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இது போல் இஞ்சி பூண்டெல்லாம் வந்து சில பாக்ஸில் எடுத்து வச்சோம்னா அதுலேருந்து வாசனை வந்து விட்டு போகாது இல்லையா. இதுக்கு வந்து நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து க்ளீன் பண்ணிட முடியும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் வினிகரும் கொஞ்சமாக வந்து சோடா மாவும் ஆட் பண்ணிங்கன்னா இது ஈஸியாகவே வந்து உங்களால் வந்து அதில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிட முடியும். அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு லிக்விடையுமே நீங்கள் சோடா மாவு இதெல்லாமே நீங்கள் வினிகர் இதிலே ஆட் பண்ணி நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் விட்டாலே போதுங்க. இது வந்து ரொம்பவுமே வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய வாசனையே இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து துவரம் பருப்பும் சிறுபருப்பும் வந்து சரியான அளவில் ஆட் பண்ணால் மட்டும்தான் சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக வருங்க. அதாவது மதியம் நம்ம வைப்போம் இல்லைங்களா, இந்த சாம்பார் வைக்கிறதுனா 3/4 டம்ளர் அளவு நீங்கள் வந்து இந்த துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் 1/4 டம்ளர் அளவு நீங்கள் சிறுபருப்பு எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து நம்ம லஞ்சுக்கு செய்கிற சாம்பார் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வந்து நம்ம சாம்பார் செய்யும்போது ரேஷியோ வந்து ரொம்பவுமே வந்து முக்கியங்க. நான் சொன்ன ரேஷியோ படி நீங்கள் வந்து இது போல் நீங்கள் 3/4 டம்ளர் துவரம் பருப்பும் 1/4 டம்ளர் பாசி பருப்பும் எடுத்து ஆட் பண்ணும்போது நீங்கள் காய்கள் எது போட்டு செஞ்சாலுமே சரி ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக நல்ல மணமாக வந்து சாம்பார் வந்து வைக்கிறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் பெருங்காயத்தை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து சில்வர் கடாயில் வந்து நம்ம சமையல் செய்யும்பொழுது அது சீக்கிரமாக வந்து அடி பிடிச்சிருங்க. நம்ம எந்த வகையில் வந்து எவ்வளோ தான் கிளறி விட்டாலுமே அது ஈஸியாக வந்து அடி பிடிச்சிரும். இதுக்கு நான் சொல்கிற மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் உடனே அடுப்பில் வந்து வச்சு நிறைய எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு கடாயை வச்சு லைட்டாக சூடானதும் கொஞ்சமாக இதில் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிடுங்க. இந்த சில்வர் கடாய் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எது செஞ்சாலுமே இது வந்து அடி பிடிக்காமல் இருக்குங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இந்த Tips வந்து நெய் சம்மந்தமான டிப்ஸுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நெய் வாங்கும்போது ஸ்டார்டிங்கில் அது நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து போக போக பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக வந்து அதில் இருக்க வாசனை எல்லாமே வந்து போயிடுங்க. ஸ்டார்டிங்கில் இருந்தால் அந்த எந்த ஒரு டேஸ்ட்டுமே அதில் இல்லாமல் இருக்கும். இதுக்கு நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நெய் வாங்கிட்டு வந்ததுமே நீங்கள் கொஞ்சமாக வந்து இஞ்சி துண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் சின்ன பீசஸ் வந்து வெட்டி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி ஆட் பண்ணும்போது ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எப்படி வந்து வாங்கிட்டு வந்தீங்களோ அதே போல் வந்து கடைசி வரலும் நெய்யை வந்து உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி கொஞ்சமாக சின்ன பீஸ் போட்டாலே போதுங்க, ரொம்பவுமே வந்து நல்ல மணத்தோட நெய் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இது போல் வந்து வாட்ச்லாம் வாங்குவோம் இல்லையா, வாட்ச்லாம் வாங்கும்போது நம்ம இது போல் வந்து ஒரு பீஸ் வந்து கிடைக்கும் இல்லையா, நம்ம இதை வந்து கீழே தான் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இனிமேல் வந்து இது தூக்கி போட்டுறாதீங்க. இது சைடில் வந்து நீங்கள் நல்ல ஒரு டபுள் டேப் ஒட்டிட்டு நீங்கள் செவுத்துல ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இது போல் வந்து ஹேங்கர் மாதிரி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் எது வேணால் நம்ம மாட்டி வச்சுக்கலாம். கீ செயின் எது வேணாலும் நம்ம வந்து இதில் மாட்டுறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரீயூஸ் பண்ணுற ஒரு ஐடியா தாங்க இது. இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இனிமேல் இதை தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்க ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் திரி போட்டுருங்க. நீங்கள் அது கூட வந்து நீங்கள் எந்த வகையான காப்பித்தூள் ஆட் பண்ணாலுமே வந்து நல்லா இருக்குங்க. நீங்கள் அதை ஆட் பண்ணிவிட்டு கூட கொஞ்சமாக வந்து கற்பூரத்தை நீங்கள் இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை கொளுத்தி பாருங்கள். இப்படி நீங்கள் ஏற்றி பார்க்கும்போது இதுலேருந்து வர ஸ்மெல்லுக்கு வந்து எந்த ஒரு ஈ கொசு எதுவுமே உங்கள் வீட்டு பக்கத்தில் வராதுங்க. அதே போல் இது வந்து ரூம் ஃப்ரெஷ்னராகவும் யூஸ் ஆகும். இது வந்து விளக்கு எரிய எரிய வந்து நல்லா உங்களுக்கு ரூம் வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இது வந்து ஒரு சின்ன விஷயந்தாங்க. ஆனால் வந்து இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நம்ம இது போல் வந்து மோதிரம்லாம் போடுவோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம விரலில் வந்து ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்கே விழுந்துருமோ சொல்லிட்டு நம்ம பயந்துகிட்டே இருப்போம். அதுக்கு நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு லப்பர் பேண்ட் மூலமாகவே நீங்கள் வந்து உங்களுடைய மோதிரத்தை காப்பாற்ற முடியும். இது போல் வந்து ஒரே ஒரு நாட் போல் போட்டு விட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு உங்களுடைய அதுக்கப்புறம் உங்கள் கையில் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து லூஸாகவும் இருக்காது. இது போல் வந்து நம்ம கையில் வந்து விரலில் போட்டுட்டு ஒரே ஒரு சுற்று இது போல் சுற்றி விட்டுட்டிங்கன்னா எங்கேயுமே வந்து விழாதுங்க. ஒரு நல்ல கிரிப்னஸோடு உங்கள் கையில் வந்து நல்லா இறுக்கமாக பிடிச்சிரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் கூட யூஸ் பண்ணலாம். இங்கே தொலைக்காமல் மோதிரத்தை வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து உருளைக்கிழங்குலாம் வந்து வெட்டி வேக வைக்கும்போது அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து கீழே ஊற்றிடுவோம் இல்லையா, அதை இனிமேல் வந்து நீங்கள் ஊற்றாதீங்க. அது வந்து நல்ல ஒரு யூஸ் பண்ணுறதுக்கான டிப்ஸ் நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. அந்த தண்ணியில் வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து சோடா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோடா உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூட நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து கொலுசு வேறு ஏதாச்சும் வந்து ஜுவல்ஸ் எதுவும் வச்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுக்கும்போது அது ரொம்பவுமே வந்து புத்தம் புதுசாக நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த டிப்ஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே போல் வேறு ஏதாச்சும் பாத்திரம் கூட ஸ்பூன் எதனா துரு பிடிச்சிருந்ததுனாலும் இதில் வந்து நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்தோன்னா பளிச்சுன்னு ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெயில் பாலிஷு இது போல் வந்து நீங்கள் சேஃப்டி பின் மேலே குத்தி பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் வந்து நெயில் பாலிஷ் எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் ஷாலில் சாரிலெல்லாம் குத்துறதுக்கு இந்த சேஃப்டி பின் வச்சுருக்கோம் இல்லையா, இதோடைய இந்த நடு பகுதியில் நம்ம வந்து இது போல் போட்டு விட்டுறணும். இது போல் வந்து போட்டு விடும்பொழுது நம்ம ஷால்லையோ இல்லைன்னா வந்து மெலிசான துணியிலையோ வந்து நம்ம சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணும்போது அதுக்கப்புறம் அதில் சிக்காமல் இருக்குங்க. உள்ளே போய் மாட்டிடுச்சுன்னா துணியுமே டேமேஜ் ஆகிடும், ஃபுல்லாக பின்னுமே வந்து டேமேஜ் ஆகிடும். உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாகவே வந்து அந்த துணி ரொம்பவுமே வந்து டேமேஜ் ஆகிட்டு அசிங்கமாக இருக்கும் இல்லைங்களா? அது போல் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நான் இப்போ சொல்ல போகிற இந்த டிப்ஸை வந்து நீங்களே வந்து ஷாக் ஆகிடுவீங்க. அது என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இது போல் வந்து சாம்பிள் சோப்பு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சோப்பு வந்து கொஞ்சம் பழசாகிடுச்சின்னு சொன்னால் அது போல் சோப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் இது போல் வந்து ஒரு 4-5 லவங்கம் இருக்கு இல்லையா, அந்த லவங்கத்தை வந்து நல்லா வந்து குத்தி விட்டுருங்க. இப்படி நம்ம குத்தி விட்டுருக்க இந்த லவங்கத்தெல்லாம் நம்ம எந்த மாதிரி யூஸ் பண்ண போகிறோம்னா, இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து பாத்திரம் தேய்க்கிறோம் இல்லையா, அந்த ஜிங்க் அடியில் இல்லைன்னா வந்து நம்ம வாஷ்ரூமில் இருக்கிற ஜிங்க் அடியிலலாம் நம்ம இதை வைக்கும்பொழுது அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே போயிடுங்க. இதில் இருக்க இந்த லவங்கம் இந்த சோப்பு வாசனைக்கு வந்து வேறு எதை பூச்சியுமே வந்து கிட்ட வராமல் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அடுத்த டிப்ஸுமே ரொம்பவுமே வந்து உங்களுக்கு சருமத்துக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. நான் இது போல் வந்து காய்ச்சின பால் எடுத்துக்கலாம். இது போல் கொஞ்சமாக பால் எடுத்துகிட்டு இது கூட வந்து நான் ஒரு பொருள் வந்து ஆட் பண்ண போகிறேன். அது என்னென்னு சொன்னால், இங்கே பாருங்கள், நான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இது போல் வந்து ஒயிட் பேஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த ஒயிட் பேஸ்ட் தாங்க நம்ம கொஞ்சமாக வந்து அது கூட வந்து ஆட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது போல் நல்லா வந்து கலந்து ஆட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதை ஃபேஸுக்கெல்லாம் போடக்கூடாதுங்க. நம்மளோட கைகளில் வந்து ரொம்பவுமே வந்து பிளாக்னஸ் இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துலலாம் வெயிலில் பட்டு அதிகமாக பிளாக் இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் நல்லா தடவி மசாஜ் பண்ணி பாருங்கள். இப்படி பண்ணும்போது அந்த கருமைகள் எல்லாமே நீங்கள் ரொம்பவுமே வந்து பிரைட் ஆகிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து தேன் வாங்கி வைப்போம் இல்லையா, அது என்ன தான் வந்து பார்த்து பார்த்து நம்ம வந்து மலை தேன் சொல்லிட்டுலாம் விற்பாங்க. அது போல் வாங்கினாலுமே அது வந்து சுத்தமானதான்றது நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதில் வந்து சுகர் கலந்து இருந்தாங்கன்னா அது ரொம்பவுமே வந்து தேவையில்லாத ஒரு விஷயமாக தான் நமக்கு இருக்கும். நம்ம ஹெல்த் கான்ஷியஸ்க்காக தேன் வாங்கும்போது அதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து தண்ணியில் வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி எடுத்துட்டோம்னு சொன்னால் அது வந்து தண்ணியில் வந்து கரைஞ்சி கலங்கி போயிடக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து சுத்தமான தேன் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் தண்ணியில் வந்து கரையாமல் அப்படியே இருக்குன்னு சொன்னால் அது வந்து சுத்தமான தேன்னு அர்த்தம். இனிமேல் வந்து நீங்கள் தேன் வாங்கினீங்கன்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தீக்குச்சி இருக்கு இல்லையா, அது முனையில் வந்து தேனை தடவிட்டு நீங்கள் எரிய வச்சிங்கன்னா உண்மையான தேனாக இருந்தால் எரியும், இல்லைன்னா வந்து எரியாது. இது இன்னொரு டிப்ஸு. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து கடலைப்பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கான டிப்ஸ் தாங்க. இது வந்து என்னென்னா, நம்ம கடலைப்பருப்பு வந்து நைட்டே வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். நம்ம அப்போ தான் வந்து நல்லா வந்து ஊறி கிடைக்கும். நல்லா ஊறி கிடைக்கும் பொழுது இந்த கடலைப்பருப்பு நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி அந்த குழம்புல போடுறதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். அது போல் இந்த குழம்புல வந்து நல்லா வந்து மிளகு ஜீரகம் எல்லாமே வந்து நம்ம அந்த பருப்பில் அரைச்சி ஊற்றும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கிரேவியை வந்து கடலைப்பருப்பு உருண்டை குழம்புக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம கிரேவி வந்து திக்காக கிடைக்கணும், கொஞ்சமாக வெங்காயம் தக்காளியுமே வந்து நல்லா வதக்கிட்டு அதை வந்து அரைச்சி ஊற்றி எடுத்துக்கணும். அதனால் ரொம்ப டேஸ்ட்டும் அதிகமாக கொடுக்கும்.
இது போல் நல்லா வந்து திக்கான ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது போல் வெல்லம் வந்து நம்ம ஒரு பிஞ்ச் சால்ட் அளவு நம்ம கொஞ்சமாக வந்து வெல்லமும் கடைசியாக இறக்கும்போது போட்டு எடுத்துட்டோம்னா நல்ல ஒரு தித்திப்பாக நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய கடலைப்பருப்பு குழம்புக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெந்தயம் தாளிக்கும் போது கொஞ்சம் ஆட் பண்ணணும், நல்ல டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இது வந்து வெள்ளை தித்திப்பு தாங்க. நான் வந்து இது போல் வெள்ளை தித்திப்பு தாளிக்கும் போதுமே கொஞ்சமாக வந்து நம்ம வெந்தயம் ஆட் பண்ணும்போது அதில் நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இதை எப்படி செய்யணும்னு சொன்னால் நல்லா வந்து வெல்லத்தை நல்லா சீவி எடுத்து வச்சுக்கணும். மாங்காவுமே வந்து நல்லா வந்து சீவி எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாமே போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக வந்து நம்ம அதில் வந்து கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் போட்டு தாளித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா மாங்காவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மாங்காய் கிளறி நல்லா வெந்து வந்ததுமே வெல்லத்தை வந்து நம்ம இதில் அதுக்கப்புறம் ஆட் பண்ணணும். வெல்லம் வந்து நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணிங்கன்னா மண் வந்து அதிகமாக அதில் விழுந்துருங்க. டேரெக்டாக நீங்கள் வந்து வெல்லத்தை வந்து ஆட் பண்ணக்கூடாது. அதுக்கு பதில் வந்து நீங்கள் எப்படி செய்யலாம்னா வெல்லத்தை ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த தித்திப்புல சேர்க்கணும், மாங்காய் தித்திப்புல சேர்க்கணும். அப்போ தான் வந்து அது அடியில் இருக்கிற வெல்லத்தில் அடியில் இருக்கிற மண் எல்லாமே வந்து வடிகட்டி எடுத்தால் நல்ல ஒரு மண் எல்லாமே நிறைய அதிகமாக வந்து கலவையாக கிடைக்கும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னா, நம்ம இது போல் வந்து தோசைக்கல்ல வந்து தோசை எப்போவுமே வந்து ஒட்டிக்கிச்சுன்னா நமக்கு எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்படி நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஒரு Tips சொல்ல போகிறோங்க. நீங்கள் வந்து காப்பித்தூள் இருக்கு இல்லையா, காப்பித்தூள் வந்து நம்ம இதில் நல்லா வந்து போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு தோசைக்கல்ல நல்லா வந்து காப்பித்தூள், டீ தூள் கூட நம்ம ஆட் பண்ணலாம். யூஸ் பண்ணால் டீ தூள் கீழே போடாமல் நம்ம இதில் நல்லா வந்து தேய்ச்சி நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி நல்லா வெங்காயத்தை தேய்ச்சி நீங்கள் எடுக்கும்பொழுது நல்லா முருகலான டேஸ்ட்டான தோசை வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம தோசைக்கல்ல வெங்காயம் தேய்ப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம ஒரு துணியில் கட்டிட்டு கூடவே ஒரு புளி இருக்குது இல்லைங்களா, நம்ம குழம்புக்கு வைக்கிற புளி, அதையும் சேர்த்து கட்டி நம்ம அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு தோசை ஊற்றினோம்னா கல்லில் ஒட்டாமல் ரொம்ப மொறு மொறுன்னு தோசை உங்களால் வந்து சுட முடியும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இது போல் வந்து சுரக்காய் கூட்டு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக செய்யறதுக்கான Tips தாங்க. இதுவுமே வந்து நல்லா வந்து கடலை பருப்பு, சிறு பருப்பு ரெண்டுமே சேர்த்து வச்சு நல்லா ஊற வச்சு நம்ம விசில் வச்சு எடுத்துக்கணும். இது கூட வந்து நம்ம ஜீரகம், பெருங்காயம் இதெல்லாமே வந்து ஆட் பண்ணி நம்ம நல்லா கூட்டை சேர்த்து செய்யும்பொழுது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக வந்து கூட்டு இருக்குங்க. இது தாளிக்கும் போது நம்ம வரமிளகாய் ஆட் பண்ணி தாளித்து எடுத்துடணும். இது போல் வந்து நம்ம வீக்லி ட்வைஸ் நம்ம ஒரு 2 டைம் வந்து இந்த சுரக்காய் கூட்டு சாப்பிட்டோன்னு சொன்னால் கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே வந்து ரிலீஃப் கிடைக்கும். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க இது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ரொம்பவுமே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற சுரக்காய் கூட்டு நீங்களுமே வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு ரெசிபி இது. நம்ம இது போல் வந்து இது கூட வந்து பூண்டு எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கும் போது இது கூட பெருங்காயமும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். நல்லா வந்து கடலைப்பருப்பு, இந்த சுரக்காய் இது எல்லாமே வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க கண்டிப்பாக 2 நாட்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இது போல் வந்து நம்ம ஹேர் பேண்டெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா வந்து டைட்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம போக போக வந்து அது ரொம்பவுமே வந்து எலாஸ்டிக்லாம் போயிட்டு ரொம்ப வந்து லூஸ் ஆகிடும். ஆனால் நம்ம 2 நாட் போட்ட இடத்துல நம்ம வந்து 4 நாட் போடுற அளவில் ரொம்பவுமே வந்து லூஸ் ஆகிடும். இதுக்கு நான் ஒரு நல்ல டிப்ஸ் சொல்ல போகிறேன், நல்லா கவனமாக வந்து கேட்டுக்கோங்க. நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் ஈஸியாகவே வந்து ரொம்பவுமே வந்து எலாஸ்டிக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஃபஸ்ட்டு வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே போலயே இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் இது போல் வந்து வாங்கி வச்சுருக்க எல்லா எலாஸ்டிக்கையும் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து ஹாட் வாட்டர் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கணும். இது போல் நம்ம வந்து எந்த லப்பர் பேண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஹேர் பேண்ட்ஸு ரொம்பவுமே வந்து லூஸ் ஆகிடுச்சோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த பவுலில் வந்து சூடாக இருக்கலையே அந்த தண்ணியில் வந்து போட்டு எடுத்துடணும். இது போல் போடும்போது ரொம்பவுமே வந்து நல்லா வந்து விரிசல் விட்டுட்டு இந்த ஹேர் பேண்ட்ஸ் எல்லாமே வந்து சுருங்கி உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போல் வந்து நல்லா சுடு தண்ணியில் போடும்போது அதில் இருக்க கிருமிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து க்ளீனாகியும் கிடச்சிடும். அதே போல் ரொம்பவுமே வந்து லூஸாக ஆன எல்லா லப்பர் பேண்டுமே உங்களுக்கு டைட்டாகி கிடச்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து வளையல் வாங்குவோம் இல்லைங்களா, வளையல் சம்மந்தமான Tips தாங்க. நம்ம வந்து வளையலை வந்து கண்ணில் பார்த்தா நம்ம வந்து எப்போவுமே வந்து கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் போட்டு பார்த்தோன்னு சொன்னால் இந்த நம்மளுடைய இந்த கை முன்னாடியே வந்து நிற்கும். இது போல் வந்து நம்ம கரெக்ட் சைஸான வளையலை வந்து நம்ம எப்படி எடுக்கிறதுங்கிறதுக்கான ஒரு Tips வந்து நான் சொல்ல போகிறேன். நீங்கள் கையை இது போல் வந்து நல்லா இறுக்கமாக மூடி எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த நம்ம ஜாயிண்ட் முனை இருக்கு இல்லையா, இந்த 2 ஜாயிண்ட் முனையும் நீங்கள் கணக்கு வச்சுக்கணுங்க. நீங்கள் ஒரு சாக் பீஸில் ஏதாச்சும் வந்து நீங்கள் நல்லா வந்து கரெக்டாக அதில் மார்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் நீங்கள் ஒன்று எடுத்துக்கலாம். ஸ்கெட்ச் கூட எடுத்துக்கலாம். இந்த முனையிலையும் நீங்கள் அந்த முனையிலையும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு நீங்கள் வந்து இது போல் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் எது வந்து நீங்கள் இது போல் வந்து லென்த்தை வந்து அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற டேப் இருந்தாலும் பரவாயில்ல. இது போல் வந்து நீங்கள் 2.8 இல்லை 2.5 இது மாதிரி நீங்கள் உங்களுடைய அளவை வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். என்னோடது வந்து 2.5. இது போல் வந்து 2.5 அளவு இருக்கிற வளையல் தான் வந்து நான் எப்போவுமே வந்து எடுப்பேன். இப்போ நம்ம இது போல் வந்து நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஈஸியாகவே உங்களுக்கு ஃபிக்ஸான வளையலை எடுத்துட முடியும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இது போல் வந்து கடலைலாம் வாங்கி வைப்போம் இல்லைங்களா. இது போல் வந்து கடலையெல்லாம் வாங்கி வைக்கும்பொழுது இதில் வந்து சீக்கிரமாகவே வந்து வண்டு பிடிச்சிருங்க, பூச்சி வச்சிடும். அது வந்து உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாத அளவுலேயே ஆகிடும். இதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்ன பண்ணலாம்னா, நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து குலுக்கி வச்சுக்கணும். இது போல் வந்து நம்ம பாட்டிலில் போட்டு நல்லா குலுக்கி வைக்கும்பொழுது எந்த ஒரு வண்டு பூச்சும் நீங்கள் எவ்வளோ நாள் ஆனாலுமே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து இது போல் கடலை வகைகள் இருக்கும். நீங்கள் எந்த பருப்பாக இருந்தாலுமே வந்து நீங்கள் இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணும்பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பூச்சி வண்டு எதுவுமே வராது இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மூக்களை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து சாரீஸ்லலாம் வந்து ஜரிகை எல்லாமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து டல் ஆகிடும் இல்லையா? அந்த மாதிரி டல் ஆகிறத தடுக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இது நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி இந்த ஜரிகையெல்லாம் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லா வந்து பளபளன்னு இருக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, நம்ம கடைகளில் வந்து அமோனியான்னு சொல்லிட்டு விற்குங்க. அது போல் அமோனியா வாங்கி நம்ம இது போல் வந்து நல்லா வந்து இதில் தேய்ச்சி விட்டுறணும். இந்த மாதிரி ஜரிகையில் நம்ம சாரீஸில் நம்ம எதில் இருந்தாலுமே இது போல் ஜரிகையான பளபளன்னு இருக்கிறதுக்கு நீங்கள் அமோனியா யூஸ் பண்ணும்பொழுது அது ரொம்பவுமே வந்து சேஃபானது தாங்க. கெமிக்கலாக கிடையாது, ரொம்ப சேஃபானது தான். அதை வாங்கி நீங்கள் இது போல் ஜரிகையில் தேய்ச்சி விட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே ஜரிகை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் இது போல் ஊதுவத்திலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த ஊதுவத்தி வந்து நம்ம முடிஞ்சிச்சின்னு சொன்னால் நம்ம அதை தூக்கி போட்டுருவோம். காலி ஆயிடுச்சுன்னா அதை நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இனிமேல் வந்து இது போல் வந்து ஊதுவத்தியெல்லாம் நீங்கள் உங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் வைப்பீங்க இல்லையா, பீரோஸில் அலமாரிஸ்லலாம் வைக்கும்போது ஸ்மெல்லு வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம ஷூ லேஸ்லாம் வந்து எப்போவுமே வந்து கட்டும்போது அது லூஸ் ஆகிடுச்சின்னு சொன்னால் அது வந்து நழுவி நழுவி வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு இப்போ நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இது போல் நாட் போடுவோம் இல்லைங்களா, அது போல் நாட் போடுற இடத்துல நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாட் போடும்போது ரொம்பவுமே வந்து டைட்டாக கிரிப்னஸோடு இருக்கும். இது போல் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஷூ லேஸ் போடும்போது ரொம்ப கிரிப்னஸோட டைட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நான் இது போல் வந்து மண் சட்டியில் சமைக்கிறதுலாம் வந்து ரொம்பவுமே எனக்கு இஷ்டமான விஷயம். அந்த மாதிரி நான் வந்து 2 மண் சட்டி வாங்கியிருக்கேன். இது வாங்கும்பொழுது ரொம்பவும் வந்து கவனமாக நம்ம வாங்கணுங்க. இப்படி நம்ம சுற்றி விடும்பொழுது அதில் வந்து நல்லா வந்து சத்தம் வர, நல்லா கலகலன்னு ஒரு மாதிரி சத்தம் வரணும். அப்படி வந்துச்சுன்னா அது வந்து எந்த விரிசலும் இல்லை, நல்லதுன்னு அர்த்தம். ஆனால் எந்த சத்தமும் இல்லாமல் அப்படியே இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் வந்து விரிசல் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் பார்த்து வாங்கும்போது நீங்கள் இதை பழகிறதுக்குமே வந்து நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அது என்னென்னா, நம்ம வந்து சாதம் வடித்த தண்ணி, சாதம் கழுவி எடுத்த தண்ணி இருக்கு இல்லையா, அது ரெண்டுத்தையுமே வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடணும். ஒரு 2 நாளைக்கு அப்படியே வந்து ஊற வச்சிடணும். இது எல்லாமே நல்லா வந்து ஊற வைக்கும்பொழுது ஈஸியாகவே வந்து மண் சட்டி வந்து உங்களுக்கு அதில் இருக்க எல்லா வகையான பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து அழிஞ்சிடும். அது போல் உங்களுக்கு நல்லா வந்து பழக்கிறதுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதே போல் நீங்கள் மண் பாத்திரத்தில் சமைக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வந்து சமைக்கணும். எடுத்த உடனே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மண் சட்டி சீக்கிரமாக வந்து கெட்டு போய்டும், விரிசலும் விட்டுரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இது போல் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி நம்ம கொஞ்சம் நேரம் வச்சிட்டோம்னா அது வந்து ரொம்பவுமே வந்து தோல்லாம் சுருங்கி போயிடும். அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னா, தண்ணியில் வந்து கொஞ்சம் நேரம் போட்டு வச்சிங்கன்னா அது ரொம்பவுமே வந்து பழையபடி ஃப்ரெஷ் ஆகிடும். இது வந்து சில பேர் வந்து குக்கர்லேயே வேக வைப்பாங்க, சில பேர் வந்து நம்ம ஒரு நல்ல குண்டான்லேயே வேக வைப்பாங்க. ஆனால் குக்கரில் வைக்கிறது நீங்கள் குண்டானில் வேக வைக்கிறதா வந்து ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நீங்கள் இதை வேக வைக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு நல்லா வந்து வெந்து கிடச்சிரும். நீங்கள் கொஞ்சமாக மஞ்சத்தூளுமே ஆட் பண்ணும்பொழுது இது வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்குங்க. இது வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கிற ஒரு நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு உணவு. அதனால் நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து எடுத்துக்கோங்க. இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அடுப்பை வந்து ரொம்பவுமே வந்து நீட்டாக வந்து க்ளீனாக வச்சுருக்கிறதுக்கான டிப்ஸ் தான் இது. கண்டிப்பாக இதை நீங்கள் பல பலன்னு உங்களுடைய அடுப்பை வச்சுருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா கூட கொஞ்சமாக வந்து எலுமிச்சை சாறு கலந்து தண்ணியில் கலந்து நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா வந்து பிசு பிசுக்கு இருக்கிற உங்களுடைய இது போல் வந்து சமையல் மேடை அடுப்பு எல்லாத்துலேயுமே வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இது நல்லா கொஞ்ச நேரம் ஊறிய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெது வெதுப்பான நீரை கொண்டு நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து பல பலன்னு உங்களுக்கு உங்களுடைய சமையலறை உங்களுக்கு ரெடியாகி கிடச்சிடும். இதில் இருக்கிற இந்த பேக்கிங் சோடாவும் எலுமிச்சை சாறுமே வந்து ரொம்ப நீட்டாக வந்து பளிச்சுன்னு உங்களுடைய கேஸ் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துடும். நீங்கள் weekly once or weekly twice இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ரொம்பவுமே வந்து நீட்டாக உங்களுடைய சமையலறையை, சமையல் மேடை, அடுப்பு எல்லாத்தையும் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுப்பு மேடையெல்லாம் வந்து எண்ணெய் பிசு பிசுப்புலாம் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது இல்லைங்களா? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்லா வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன விவஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லா டிப்ஸுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்குடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.